எல்லாருடைய இயற்கையை போற்றி அந்த தலைப்பில் மாநில இளைஞர் பாசறை செயலாளர் thambi edumbavanam karthi.
வீட்டிருக்கிற சான்றோர் பெருமக்களை, கூடி நிற்கிற தாய் Tamil சொந்தங்களை, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். மன்னராட்சி காலத்தில் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்தோம். வெள்ளையர்களின் ஆட்சி காலத்தில் முன்னூறு ஆண்டுகள் வாழ்ந்தோம். இந்த காலகட்டங்களில் இந்த நிலத்தின் இயற்கை வளங்கள் பறிபோகவில்லை. வரலாற்றை பின்னோக்கி பார்க்கிற போது இரண்டாயிரம் ஆண்டு கால Tamil சமூகம் வாதாபி எரிக்கப்பட்டது, உறையூர் எரிக்கப்பட்டது, மதுரை எரிக்கப்பட்டது, புத்த மடங்கள் நொறுக்கப்பட்டது, கோயில்கள் இடிக்கப்பட்டது, தேவாலயம் நொறுக்கப்பட்டது. இந்த இரண்டாயிரம் ஆண்டு காலத்தில் எண்ணற்ற வன்முறைகள், எண்ணற்ற போர்கள். ஆனால் எந்த ஒரு மன்னனும் இயற்கை வளங்கள் மீது கை வைக்கல, ஒரு ஆத்த ஆக்கிரமிக்கல, ஒரு ஏரிய அழிவுக்கு உள்ளாக்கல. இப்படி பன்னெண்டு காலமாக பாதுகாத்து வைக்கப்பட்ட இயற்கை வளங்களை ஐம்பது ஆண்டுகள திராவிட ஆட்சி அழிவின் விளிம்பில் கொண்டாந்து நிறுத்தியிருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஆறுகள் செத்து கொண்டிருக்கிறது. காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, Tamil கட்டதுரை, வையை, புனல்நதி என மேவியார் பல ஓட திருமணி செழித்த தமிழ்நாடு அப்படின்னு பாரதி பாடினார். இன்னைக்கு ஆறுகள் செத்து கொண்டிருக்கிறது, மலைகள் எல்லாம் கல்குவாரிகளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல தான் தமிழர்கள் எழுந்து வர்றோம். நீங்க திமுகவுக்கு, அதிமுகவுக்கு, Congress உக்கு, பாஜகவுக்கு ஓட்டு போட்டு செத்து போகலாம். ஆனா நாளைக்கு இதே ஊர்ல இதே நிலத்துல வாழணும். வாழணும்னா இந்த நிலமும் இந்த நீரும் இந்த மலையும் இந்த ஆறும் இந்த ஏரியும் வேணும். அது வேணும்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கணும், வேற வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு இந்த நம்மாழ்வார் நினைவேந்தல் கூட்டத்தை நடத்துறாங்கன்னா காவல்துறை ஏகப்பட்ட கெடுபிடி. அதுவும் அந்த மூலையில கடைசியா புத்தகம் வைக்கிறத பார்த்து எப்படி நீ புத்தகம் வைக்கலாம்? ஒரு கஞ்சா வச்சா நாங்க பாராட்டுவோம், ஒரு அபின் வச்சா, ஒரு கள்ளச்சாரம் வச்சா நாங்க பாராட்டுவோம், மாமூல் வாங்குவோம், சல்யூட் போடுவோம். அதை விட புத்தகம் வைக்கலாமா? புத்தகம் வைக்கிறது எவ்வளவு பெரிய தேசத்தோட குற்றம். ஐபிஎஸ்ல என்ன பிரிவு இருக்கு? எல்லா பிரிவையும் போடுங்க. நாங்க என்ன சொல்றோம், அப்படியே இலகுவாக இயல்பாக நடத்த விடாதீங்க. அடக்குமுறைக்கு ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்குங்க, எங்களை வெறியேத்துங்க. வெறியேற்றினாதான் உங்களை எல்லாம் உங்களை எல்லாம் நாங்க வந்து எங்களுக்கு வணக்கம் வைக்க வைக்கிறதுக்காவது ஆட்சியை பிடிக்குங்கிற வெறி வரும். அப்ப எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வெறி விட்டுங்க, அவ்வளவு எரிச்சலை உருவாக்குங்க, அவ்வளவு அடக்குமுறை ஒடுக்குமுறை உருவாக்குங்க. ஏன்னா பல பேர் இருக்காங்க. இந்த ஊர்ல யார் இருக்கா, திருச்சியில யார் இருக்கா, எந்தெந்த அதிகாரி என்னென்ன வேலை பார்க்கறாங்க, இதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்குவோம். காலம் வரும், அதிகாரம் வரும், கட்டாயம் செய்ய வேண்டியதை செய்வோம்.